அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் மகா சிவராத்திரி நாளில் வில்வத்துடன் இந்த ஒன்பது இலைகளையும் சிவனுக்கு படைச்சிங்க அப்படின்னா செல்வம் பெருகும். ஆம், வில்வ இலையை நாம சிவனுக்கு ஏன் அர்ச்சனைக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்றதுக்கான முக்கியமான ஒரு வீடியோன்னு இதை சொல்லலாம். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே சமயம் நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். சிவ பூஜையின் போது பயன்படுத்த வேண்டிய பொருட்கள், தவிர்க்க வேண்டிய பொருட்கள்னு சில இருக்கு. சிவனுக்கு படைக்கப்படுற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு. அதே சமயம் மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான் உலகத்துல உள்ள எல்லா உயிர்களுக்கும் அருளை வாரி வழங்குவார் அப்படின்றதுனால அன்னைக்கு அனைத்து பொருட்களால சிவனை நாம பூஜிக்கலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு மட்டுமே சிவனுக்கு தாழம்பூ, துளசி இது எல்லாமே வச்சு அர்ச்சனை பண்ணுவாங்க. இந்த எல்லா பொருட்களை வச்சும் சிவனை வழிபடலாம் அப்படின்னு சொன்னாலும் கூட வில்வம் தவிர வேறு எந்தெந்த இலைகளை கொண்டு சிவனை வழிபடலாம், மகா சிவராத்திரி அன்னைக்கு எந்த இலையை சிவனுக்கு படைச்சா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத தொடர்ந்து நாம தெரிஞ்சுக்க போறோம். வாய்ப்பு உள்ளவங்க இந்த இலைகளால சிவனை வழிபட்டு அதற்குரிய பலன்களை பெறலாம்னு சொல்லிட்டு நான் வீடியோவை தொடர்ந்து கண்டினியூ பண்றேன். மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுடைய அருளை பெறுறதுக்கு அவருக்கு விருப்பமான பொருட்களை படைச்சு விருப்பமான விஷயங்களை செஞ்சாலே போதுங்க. சிவனுக்கு பல்வேறு பொருட்களால அபிஷேகம் பண்றது, மந்திர ஜபம் செய்யறது, சிவ சிந்தனையில் இருந்து தியானத்துல ஈடுபடுறது, இது எல்லாமே சிவனுக்கு ரொம்பவே பிடிக்குமா. அதோடு சிவனுக்கு விருப்பமான மலர்கள் கொண்டு அர்ச்சனை பண்றதும் சிவனுடைய அருளை பெற்றுத்தரும். அப்படி சிவனுக்கு எந்தெந்த பொருட்களை மகா சிவராத்திரி அன்னைக்கு படைக்கணும் தெரியுமா? வில்வ இலை. இந்த வில்வ இலையை கொண்டு அர்ச்சனை பண்றது ரொம்பவே சிறப்பானது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி மகா சிவராத்திரி அன்றைய தினம் சிவலிங்கத்திற்கு பாலபிஷேகம் செய்யறதும் மிக உயர்ந்த பலனை தரும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இது தவிர இன்னும் சில பொருட்களையும் சிவபெருமானுக்கு படைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த புராணத்துல குறிப்பிட்டதுபடி அரச மரத்துல அடியில பிரம்மாவும் நடுப்பாகத்துல மகாவிஷ்ணுவும் இலைகள்ல சிவபெருமானும் வசிக்கிறதா ஐதீகங்க. இதனால அரச மரத்துல ஒவ்வொரு பாகமும் புனிதத்துவம் வாய்ந்தது. அரச இலைகளை சிவலிங்கத்திற்கு படைச்சு வழிபடுறது வில்வ இலைகளை படைச்சு வழிபடுறதுக்கு சமம். தினமும் அரச இலைகளை சிவலிங்கத்திற்கு படைச்சு வழிபடுறது ரொம்பவே விசேஷமானது. இந்த நாளையும் நீங்க வாங்கி கொடுக்கலாம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆலம் இலை. பல இந்து வேதங்கள் மற்றும் புராணங்கள் படி ஆலமரம் அப்படின்றது அழிவில்லாத நிலைத்தன்மையோட அடையாளம்னு சொல்றாங்க. அழியாமை அப்படின்றது பிறப்பு இறப்பை குறிக்கிறது இல்ல. அதனால திருமணம் போன்ற விசேஷங்களுக்கு ஆலமரத்தோட பாகங்கள் பயன்படுத்தப்படுறது இல்ல. அதே சமயம் பிரபஞ்ச ஆன்மாவின் தாவர உருவமாக ஆலமரம் கருதப்படுது. சிவபெருமான் ஆலமரத்தோட அடியில வீற்றிருந்து மரண பயத்தை போக்குவதாக ஐதீகம். இதனால சிவனுக்கு ஆலமரத்தோட இலைகளை சமர்ப்பித்து வழிபட்டா நீண்ட ஆயுளை அருள்வதோட துன்பங்களையும் போக்குறதா ஐதீகங்க. என்ன சொந்தங்களே, மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனுக்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி படைக்க தயாரா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளவையா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பயனுள்ளவையா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. நிறைய பேருக்கு பயனுள்ளவையா இருக்கட்டும் நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் மகா சிவராத்திரி நாள்ல நீங்க சிவனுக்கு என்னென்னலாம் வந்து பூஜைகள் பண்ணுவீங்க, மந்திரங்கள் சொல்வீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்க சொந்தங்களே, திரும்ப உங்களை நான் அடுத்து ஒரு அருமையான வீடியோவோட சீக்கிரத்திலே சந்திக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.